செய்யணும். நம்ம நினச்சதை செய்யணும் அப்படின்னா அதிகாரம் நம்ம கைக்கு வரணும். அதுக்கான திட்டம் திரு விஜய் அவர்கள் ரொம்ப நேர்த்தியாகவும் ஒரு புதிய அரசியல், யாரையும் நம்ம அதிகமாக திட்டுறது கிடையாது, பெரிய அளவில் குறை சொல்கிறதும் கிடையாது. எங்கள் வழி தனி வழி, நாங்கள் அமைதியாக மக்களை சந்திப்போம், மக்களின் ஆதரவை வாங்குவோம். பெரிய அளவில் எந்த ஒரு விமர்சனத்துக்கும் பதிலே கொடுக்காம அந்த மாதிரி ஒரு நாசுக்கான ஒரு அரசியலை, டீசெண்டான அரசியலை திரு விஜய் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த எஸ்ஐஆரில் கூட போராட்டம், விஜய் அவர்கள் பண்ணிய போராட்டத்தில் கூட விமர்சனங்கள் ஏராளமாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. விமர்சனம் இல்லாமல் நம்ம வளர முடியாது. அதாவது ஒரு பாறை, அந்த பாறையை அழகாக கொத்தி நல்ல ஒரு சிலையாக வடிக்கணும் அப்படின்னா அந்த பாறை சில வேதனைகளை, வலிகளை தாங்கி தான் ஆகணும். அப்படி தாங்கின பாறை தான் நிச்சயமாக ஒரு சிலையாக மாறி தெய்வமாக கருவறைக்குள்ளே போய் உட்காரும்.